அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் ராகு கேது பெயர்ச்சியால் இருபதாம் தேதி முதல் முழுமையாக நடைபெறப் போகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்குவதற்கு முன்னதாக சுமார் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலகட்டத்திற்கு ராகு கேதுவின் பெயர்ச்சியால் எப்பேற்பட்ட மாற்றமானது ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இதுவரை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வந்த ராகு சற்று சாதகமற்ற சூழலில் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறார். இந்த வேளையில் சனியும் திருக்கணிதத்தின்படி ஒன்பதாம் இடத்தில் வலம் வந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே அவருடன் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஏற்கனவே ராகு நுழைந்திருந்தாலும் திருக்கணிதத்தின்படி முழுமையாக பெயர்ச்சியை சந்திக்கிறாருங்க. எனவே ராகு கேதுவின் பெயர்ச்சியால் முழுமையாக பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய அஷ்டம சனியின் பாதிப்புகள் குறையக்கூடிய இந்த தருணத்துல மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு செல்வது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட கண்டச்சனி மற்றும் அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் சிக்கி தவித்த கடகராசிக்காரர்களுக்கு ராகு அஷ்டமத்திற்குள் செல்வதால் மிக பெரிய அளவிலான சிரமம் உறுதியாகவே ஏற்படாது. இருந்தாலும் கூட அஷ்டம ராகு என்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகநிலை வலம் வந்தாலும் சற்று சாதகமற்ற சூழலை தான் உருவாக்கும். அந்த வகையில் ராகுவும் அதீத பலத்துடன் அஷ்டமத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் மோட்சக்காரகரான கேது தைரியஸ்தானத்தில் இருந்து குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கேதுவின் அமைப்பும் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் மிகப்பெரிய அளவில் சங்கடம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாய்ப்புகளை உருவாக்கவில்லை. எனவே மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் உறுதியாகவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இல்லத்தில் இருந்து விலகுவதோடு எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் நல்ல பல காரிய வெற்றியையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இருந்தாலும் கூட நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே மிகவும் சாதகமான அமைப்பு இல்லை என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் திருக்கணிதத்தின்படி ஒன்பதில் சனி நுழைந்து விட்டார். மிக வலுவாக விரயத்தில் குரு இருக்கிறார். எனவே உறுதியாகவே இந்த வேளையில் ராகு கேதுவின் பெயர்ச்சியால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராகு அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் திருமணம், புத்திரபாகியம் மற்றும் தொழில் ரீதியான வருமான உயர்வுக்கு சந்திக்கக்கூடிய உத்தியோக வாய்ப்புகள் ரீதியான பல்வேறு வகையான விஷயங்களில் தடையோ தாமதத்தையோ பெரிய அளவில் குறுக்கீடாக ஏற்படுத்த மாட்டார். சின்ன சின்ன தடைகள் வரும்.
என்றாலும் கூட அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் கிடைக்கும். எனவே கடகராசிக்காரர்கள் அலட்சியமில்லாமல் இந்த வேளையில் சற்று கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் சிரமங்களை விலக்கி உறுதியாகவே நன்மை நிறைவாக பெறுவதற்கான வாய்ப்புதான் இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. ராகு அஷ்டமத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அஷ்டமத்தில் இருப்பதால் அலைச்சல் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதே போன்று உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் அலட்சியம் இல்லாமல் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை திட்டவட்டமாக ராகுவின் அமைப்பு உறுதியாகவே எடுத்து காட்டுகிறது. ஆனால் அதே சமயம் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய கேதுவின் அமைப்பும், கேதுவின் சப்தம பார்வை அஷ்டமத்தில் பதிவதும், ராகுவின் சப்தம பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதும் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உள்ளது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடனும் இருக்கக்கூடிய மனஸ்தாபத்தை நீங்கி ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்துல குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான தோஷங்களை சனி முழுமையாக விலக்கி விடுகிறார். எனவே ராகு அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட பெரிய அளவில் சுப நிகழ்வுகளில் தடை கடகராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ராகு அஷ்டமத்தில் அமர்வதால் பணிச்சுமை அதிகரிக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட விஷயங்களில் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உற்சாகமும் உத்வேகமும் குறையாத வகையில் இந்த தருணத்தில் பணியாற்றுவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உள்ளது என்பதை திட்டவட்டமாக ராகு கேது பெயர்ச்சியானது உறுதியாகவே எடுத்து காட்டுகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்கள் உங்களுடைய திறமையை நம்ப மட்டும் நம்புங்கள். இடைத்தரகர்களையோ மற்றவர்களையோ நம்ப வேண்டாம். அவர்களால் சில சிரமம் ஏற்படுமே தவிர நன்மை விளைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார் ராகு மற்றும் கேது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எவற்றை தக்க வைத்துக் கொள்வது, எவற்றை விட்டுவிடுவது என்று தெரிய முடியாத அளவிற்கு இந்த தருணத்தில் சற்று பணிச்சுமை என்பது அதிகமாக இருக்கும். எனவே இந்த வேளையில் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் தானாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பொருளாதார ரீதியாக வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல சூட்சமங்களை நன்கு உணர்ந்து செயல்பட்டால் அற்புதமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் சனி மற்றும் ராகு அஷ்டமத்தில் இணைந்திருப்பதால் அஷ்டம தோஷம் ஏற்படுகிறது. எனவே வருவாயை உயர்த்தக்கூடிய முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் இந்த வேளையில் கிடைக்கும். சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக அமையலாம். ஆனால் அவற்றிற்கேற்ற ஆதாயம் விரைவாகவே சற்று காலதாமதத்துடன் கிடைத்தாலும் உங்களுடைய பொருளாதார ரீதியான வாழ்வை சரி செய்யக்கூடிய வகையில் அமையும். சரியாக விழிப்புணர்வுடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் நேரடியாகவே தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக ராகு பார்க்கப்படுகிறார். அவர் அஷ்டமத்தில் நுழைந்திருப்பதால் கட்சி ரீதியான பயணங்கள் அதிகரிக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும், ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடன் அரசியல் சார்ந்த பணிகளில் கடகராசிக்காரர்கள் ஈடுபடுவது நல்லது. மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவில் சிரமம் இல்லை. இருந்தாலும் கவன சிதறல் போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் பராமரிப்பு விரயங்களை கட்டுப்படுத்த முடியும். குருவின் சுப பார்வை அஷ்டமத்தில் பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் தோஷங்களும் ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகும். எனவே நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக ராகு கேது பெயர்ச்சி முழுமையாக துவங்கக்கூடிய இந்த வேளையில் அருகாமையில் உள்ள ராகு கேது ஆலயம் அல்லது சர்ப்பதோஷம் நீக்கக்கூடிய ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக தானாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.